பார்த்திருப்பீங்க, கடல்ல என்ன பார்த்திருக்கீங்களா?
பார்க்கணும்னா நீங்க பார்க்கலாம். ஏன்னா இப்ப இந்த சைடு திருவான்மியூர் வந்தீங்கனாலும் சரி, அந்த சைடு கட் பண்ணி காசிமேட்ல இருந்து எர்ணாவூர் வரைக்கும் எங்க போனீங்கனாலும் சரி, மெரினா பீச் கிட்டயும் சரி, எல்லா சைட்லயும் கடல்ல எண்ணெய் தான் இருக்குது.
இப்போ 200 வருஷம் வாழ வேண்டிய ஆமெல்லாம் இறந்து போயிருக்கு. இதுவே கோவால நடந்திருந்தா ஒரே நாள்ல சரி பண்ணிருப்பாங்க. ஏன்னா பீச் தான் அந்த ஊர்ல வந்து சோறே போடுது. நம்ம ஊருன்றதுனால 1 வீக்கா அப்படியே போய் நிறுது.
ஏய் அப்படிலாம் பேசாத. ப்ராசஸ் எவ்வளவு ஸ்ட்ரிக்டா பயங்கரமா போயிருக்கு. எத்தனையோ ஆயிரம் லிட்டர் கேலன் என்னென்னமோ போட்டுருந்தாங்க, அவ்வளவு எண்ணெய் வந்திருக்கு. இது எப்படி கிளியர் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 4 பிளாஸ்டிக் குடம், 3 உடஞ்ச பக்கெட்னு நினைக்கிறேன். அதை எடுத்துட்டு போயிட்டு எடுக்கிறாங்க. டக்குன்னு இந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும். இப்படியே பண்ணீங்கன்னா
இல்லடா, அது மட்டும் இல்லாம மிஷின்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்கடா. அந்த மிஷின் வந்து எண்ணெயை உரியறதுக்கு பதில் தண்ணியை உறிஞ்சிருது. உடனே என்ன பிளான் பண்ணிட்டாங்க, கடல்ல இருக்கிற தண்ணி எல்லாம் இந்த மிஷினை வச்சு உறிஞ்சிடலாம், அப்ப எண்ணெய் மட்டும் தான் இருக்கும், அப்ப அதை பக்கெட் வச்சு எடுத்துடலாம்.
எடுத்துட்டு படி இவ்வளவு நேரம் என்ன சொல்றது தெரியாம யோசிச்சோம், அப்படி சொல்லிட்டீங்க.
அதான் அவங்களோட பிளான்.
எங்களுக்கு என்ன ஒரே ஒரு டவுட்னா, ஏன் இது சம்பந்தமா வீடியோ எதுவும் நீங்க ஒண்ணு கூட ஒண்ணும் கொடுக்கல, இன்ஃபர்மேஷன் ஒண்ணு கொஞ்சம் நிறைய கொடுக்கலாமே.
இப்ப 2 கப்பல் இடிச்சா எவ்வளவு பெரிய நியூஸ் அப்படிங்கும்போது நிறைய வீடியோ எல்லாம் எடுத்து போடுவாங்க. அது வரல அப்படிங்கும்போது ஒருவேளை இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ், இந்த ஈரான் ஈராக் மாதிரியான கண்ட்ரீஸோடைய ஆயில் கழிவை எதுவும் இங்க போடுறதுக்காக இது இடிக்கிற மாதிரி இடிச்சு காசு கொடுக்குற மாதிரி கொடுத்து போடுற மாதிரி போட்டு போயிட்டாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் வருது.
இருக்கு. ஏன்னா சைனால இருந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் ஒரு சிலது இங்க வருது. அங்க இருக்க பிளாஸ்டிக் வந்துட்டு இங்க அதை உருக்கி இங்க அதை வந்து ரிஃபைன் பண்ணி பக்காவா ரெடி பண்ணி மறுபடியும் சூப்பரான பிளாஸ்டிக் அவங்க ஊருக்கே போகுது. ஏன்னு கேட்டா அவங்க ஊர்ல அதை சரி பண்ண முடியாது. இந்த மாதிரி ஆர்டிகல்லாம் நாங்க படிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி இந்த என்ன விஷயத்துல ஏதாவது இருக்குமோ அப்படின்ற டவுட் எங்களுக்கு இருக்குது.
இப்ப இதுல பயங்கரமா ஹெல்ப் பண்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பசங்க தான். இவங்கள தானே ஏதோ சொன்னாங்களே,
இது இந்த சொசைட்டிக்கு மோசமானவங்க, கேடானவங்க, ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் அதெல்லாம் சொன்னது நீங்க தானே.
அந்த அவங்க தான் இப்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த பசங்க தான் இப்பயும் என்ன பண்ணி இறங்கிருக்காங்க.
சோ இப்ப கடைசி என்ன பண்ணுவாங்கன்னா, எண்ணெயை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஆட்டோ எரிச்சுமா இது எரிச்சுமா எண்ணெயை எரிச்சிட போறாங்களா? அதெல்லாம் பண்ண மாட்டாங்களே.
ஏய் அது ஒரு சில அது இல்லைங்க, நீங்க பண்ண மாட்டீங்க.
ஓகே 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 பாய்.
அப்படி ஆட்டோ நீங்க இருக்கல, என்ன நீங்க எடுக்க மாட்டீங்க.
எண்ணெய், ஆமா எண்ணெயை சரி பண்ணிடுங்க.